விஷயம் வெளியே தெரியறதுக்குள்ள பிரியாவுக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் நல்லது.
வீட்டுக்கு வீடு வாசப்படலாம். இந்த வார ப்ரோமோ பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாவோட ஃப்ரெண்டு பிரியாவை பார்க்குறதுக்கு நைட்டில் யாருக்குமே தெரியாமல் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. அதை வந்து நம்ம பல்லவி வந்து பார்த்துருவாங்க. நம்ம பல்லவி மனசுக்குள்ளே, பிரியா உன்னை காலி பண்ணதுக்கு நீ ஏன் எனக்கு ரூட்டு போட்டு கொடுத்துட்டியே அப்படின்னு நம்ம பல்லவி மனசுக்குள்ளே ஒரு பெரிய பிளான் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்க எல்லாரையும் வந்து கூப்பிட்றாங்க. ஐயோ திருடே வந்துட்டான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. எங்கே திருடே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நம்ம பிரியா ரூம்குள்ளே தான் அப்படின்னு சொன்னோடனே பிரியா ரூம்குள்ளே எல்லாருமே போய் பார்க்குறாங்க. எல்லாருமே பிரியா ரூமில் தேடிட்டு இருக்கும்போது நம்ம பார்வதி வந்து அவன் வந்து ஒளிஞ்சிருக்கிறத பார்த்துறாங்க. ஆனால் பார்வதி வந்து எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவி இங்கே தான் பார்த்தேன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவினுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த நம்ம பிரியாவோட ஃப்ரெண்டை வீட்டில் இருக்க எல்லாரும் முன்னாடியுமே வந்து காட்டி கொடுத்துட்றாங்க. அவங்க போட்டு எல்லாருமே வந்து அடிக்கிறாங்க அந்த பையனை. நம்ம பிரியாவோட அப்பா வீட்டில் இருக்க எல்லார்ட்டையும் சொல்கிறாங்க, இந்த விஷயம் வந்து வெளியில் தெரியவங்களாட்டி பிரியாவுக்கு வந்து ஒரு நல்ல இடத்த பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பிரியா வந்து ஷாக் ஆகுறாங்க. ஆனால் பல்லவிக்கு வந்து ரொம்ப குஷியாக இருக்குது. ஆனால் எல்லாருமே வந்து இப்படி பல்லவிக்கிட்டே வந்து மாட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வரப்போகிற எபிசோடுகளை நம்ம ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.